பிரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹுவால் அருள்பாலிக்கப்பட்ட இந்த புனிதமிக்க ரமலானிலே அல்லாஹுவை வணங்குவதற்காகவும் அவனை நினைவு கூறுவதற்காகவும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் நாம் எல்லாம் அல்லாஹ்வின் ஆலயத்திலே ஒன்று குழுமி இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த நேரத்திலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். இந்த மாதம் சங்கைப்படுத்தப்பட்டதற்கும் இந்த மாதத்தில் ஒரு நாள் ஆயிரம் மாதங்களை விட சிறப்பிக்கப்பட்டதற்கும் மிக முக்கியமான காரணம், ஒரே காரணம், அல்லாஹ் இந்த மாதத்திலே அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட சத்தியத்தை பிரித்தறிவிக்கக்கூடிய இந்த குரானை இறக்கி வைத்ததுதான் என்று. இத்தனை மகத்துவம் பொருந்திய இந்த குரான் தன்னுடைய எல்லா பகுதிகளிலும் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக நாம் பார்ப்பது, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை, அவனுக்கு யாதொன்றையும் இணையாக்க கூடாது என்ற முக்கியமான செய்தியைத்தான் குரான் முழுவதும் கொட்டி கிடப்பதை பார்க்கின்றோம். இந்த சத்திய கொள்கையை, ஏகத்துவத்தை யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான இன்ன பிற சட்டங்களை அல்லாஹ் சொல்வதையும் பார்க்கின்றோம். ஆனால் மிக முக்கியமான விஷயம், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தியை தான் குரான் முழுவதும் அல்லாஹ் சொல்லி வச்சிருக்கான். அப்போ அதை நாம் படித்து அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அந்த மிக முக்கியமான கருத்தை ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய அல்லது நாளை மனிதனை நஷ்டவழியாக ஆக்கக்கூடிய, தான் அறியாமல் அவனிடத்தில் புகுந்திருக்கக்கூடிய ஒரு சில செயல்கள் அவனை இணை வைப்பு இணை வைக்கக்கூடிய காரத்தில் காரியத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்பதை பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தொடர்ந்து பல்வேறு செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய செய்தியாக நாம் முதல் செய்தியாக பார்க்க இருப்பது, அறுத்து பலியிடுதல் இருக்கா இல்லையா? குர்பானி கொடுக்குறோமா இல்லையா? இந்த குர்பானி என்பது அல்லாஹுக்காக மட்டுமே இருக்கணும். கடந்த காலங்கள்லாம் பார்ப்போம், தர்காவில் என்ன செய்வாங்க, ஆடை அறுத்து அங்கே சோறாக்கி போடுவதை பார்க்குறோம். அதே போல் தர்காக்களுக்காக ஆட்டை நேர்ந்து விடுவாங்க. இந்த ஆட்டை என்ன செஞ்சிடும், ஒரு மணியெல்லாம் கட்டி விட்டு சில அடையாளங்களையெல்லாம் பிறை போன்ற எழுநூற்றி எண்பத்தாறு போன்ற அந்த பிறை போன்ற விஷயங்களை கழுத்தில் கட்டி இந்த ஆடு நேர்ந்து விடப்பட்ட ஆடு, யாரும் திருடிட்டு கூட போக மாட்டாங்க அந்த ஆட்டை, அதுக்கு யாரும் கட்ட மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இது தர்காக்களுக்காக அவுலியாக்களின் பெயரால் நேர்ந்து விடப்பட்ட ஆடு அப்படி ஒரு நம்பிக்கை மக்களுக்கு மத்தியில் இருந்துச்சு. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி நீங்கள் செய்தால் இது இணை வைப்பாகும். உங்களுடைய நேர்ச்சை அல்லாஹுக்கு மட்டுமாக இருக்கணும், வேற எதற்காக உங்கள் நேர்ச்சை இருக்கக்கூடாது, உங்களுடைய குர்பானி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில இரண்டாவது அத் இரண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனத்தை சொல்கிறான், தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுக்கப்பட்ட ஆகியவற்றை அவன் உங்களுக்கு தடை செய்துள்ளான் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நமக்கு தெரியும், கறி வாங்கும்போது என்ன செய்ய மாட்டோம், தன்னால் செத்து போயிருச்சுன்னா வாங்க செத்த ஆட்டை வாங்க மாட்டோம். அது மாடாக இருந்தாலும் சரிதான், எந்த பிராணியாக உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்ட எந்த பிராணியாக இருந்தாலும் அவை தன்னா தானாக செத்திருந்தால் பிராணியை வாங்க மாட்டோம். அதே மாதிரி ரத்தமும் நாம் சாப்பிட மாட்டோம். பன்றியின் இறைச்சி நமக்கு என்ன செய்யும், மற்ற எல்லாவற்றையும் விட வார்த்தை வாயால் கூட சொல்ல மாட்டோம் அந்த பெயரை. அந்த அளவுக்கு அதை என்ன செய்வோம், வெறுக்கக்கூடிய மக்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹ் அல்லாதவருக்கு அறுக்கப்பட்டவை அல்லாஹ் இங்கே சேர்த்து சொல்கிறான். அல்லாஹ் அல்லாதவின் பெயர் கூறி அறுக்கப்பட்டவைன்னா அவர்களுக்காக நேர்ச்சை செய்து அறுக்கப்பட்டதை, அவர்களுக்காக பலியிடப்பட்டது, அதையும் அல்லாஹ் தடை செய்கிறான் அல்லாஹ். அப்போ இது போன்ற விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது, நாம கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவற்றிற்காக என்ன செய்யக்கூடாது, அவர்கள் பெயரை கூறி அறுக்கக்கூடாது. அதே அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். நூற்றி எட்டாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தை சொல்கிறான், உமது இறைவனை தொழுது அவனுக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, அறுப்பீராக அப்படிங்கிறான். அவனுக்காக தான் இருக்கணுமே தவிர நீங்கள் பலியிட விரும்பினால், அறுத்து பலியிட நாடினால் அல்லாஹுக்காக தான் என்ன செய்யணும், அதை செய்ய வேண்டும். அதை தவிர்த்து எந்த ஒரு பொருளுக்காகவோ மனிதர்களுக்காகவோ நாதாக்களுக்காகவோ சுகதாக்களுக்காகவோ அறிஞர்களுக்காகவோ என்ன செய்யக்கூடாது, அறுத்து பலியிடக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் செல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியை பார்க்கிறோம். பல்வேறு செயல்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சபிப்பதாக சொல்கிறாங்க. அதில் இந்த வகையில் ஒரு வரக்கூடியவரும் அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர் அல்லாஹ் சொல்கிறாங்க. முஸ்லீமில் நாலாயிரத்தி ஒன்றாக இந்த செய்தி பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி. இது இந்த செய்தியில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் தந்தையை சபித்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். தன்னுடைய சொந்த தந்தையை யார் சபிக்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். இவனுடைய வாழ்க்கைக்கான வாழ்வாதாரம், ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்திற்கும் சிறுபிள்ளையிலிருந்து பொறுப்பேற்று தந்தை இவனை வளர்த்து ஆளாக்கிய பின்பு அவன் அந்த நேரத்தில் தன்னுடைய தந்தையை சபிக்கிறான்னு வச்சுங்க, அதற்காக அல்லாஹ் கோபம் கொள்றான். அப்போ தந்தையை சபிக்கக்கூடியவரை அல்லாஹ் சபிக்கின்றான்.
அதே போல அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணிகளை அறுத்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹுக்காக என்ன செய்யணும்? பிராணிகளை அறுக்க வேண்டும். தர்காக்களில் உள்ள அவுலியாக்களுக்காக அறுத்தோம்னா, இன்ன பிறவற்றிற்காக அறுத்தோம் என்று சொன்னால், பெரியார்களுக்காக அறுத்தோம்னு சொன்னால், அப்படி அறுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். புதிய விஷயங்களை மார்க்கத்தின் பெயரால் பிதாக்களை பிதற்களை ஏற்படுத்துனாங்களா இல்லையா, அவர்களையும் அல்லாஹ் சபிப்பதாக சொல்கின்றான். அது மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய எல்லைகளை மாற்றி பிறருடைய பொருள் எல்லைக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த எல்லைக்கல்லை கொஞ்சம் தள்ளி வச்சிடுறது, வரப்பை தள்ளி வச்சிடுறது, இந்த மாதிரிலாம் தள்ளி வச்சு அந்த பூமியினுடைய நிலையை மாற்றி அந்த பொருளை அபகரிக்க நினைக்கின்றானா இல்லையா, அப்படிப்பட்டவனையும் அல்லாஹ் சபிக்கின்றான்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் சபிக்கக்கூடிய பட்டியலில் அல்லாஹ் அல்லாதவற்றின் பெயரை கூறி ஒரு பிராணியை அறுப்பவனும் வந்துடுறான் அந்த பட்டியலில். அப்போ அல்லாஹுவின் சாபத்திற்குரிய செயல், அல்லாஹ் தடை செய்த செயல், அல்லாஹ்விடத்தை இணை வைப்பாக நாளைக்கு குற்றம் பிடிக்கக்கூடிய அந்த செயல் என்ன செய்யணும்? கவனமாக இருக்கணும். நம்முடைய குர்பானிகளை, நம்முடைய அறுத்து பலியிடுதலை அல்லாஹுக்காக மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தி சொல்வதை பார்க்கிறோம். அப்போ அறுத்து பலியிடுதல் அல்லாஹ் அல்லாதவருக்காக நாம் செய்தோம் என்று சொன்னால் அதுவும் ஒரு வகையான இணை வைப்பில் போய் சேர்ந்துடும். அதே போல நேர்ச்சை செய்கிறோமா இல்லையா, அந்த நேர்ச்சை கூட எப்படி இருக்கணும்? என்ன எப்படி நேர்ச்சை செய்வோம்? எனக்கு ஒன்று ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா என்ன செய்கிறேன், ஏதாவது ஒரு விருந்து கொடுக்குறேன், ஒரு நூறு ஏழைக்கு சோறு கொடுக்குறேன் அப்படின்னா நேர்ச்சை செய்வோமா செய்ய மாட்டோமா? அந்த நேர்ச்சை கூட எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் பேரில் தான் இருக்கணும். அந்த நேர்ச்சைக்கு கூட என்ன செய்யக்கூடாது? அவுலியாக்களை முன்னிறுத்தியோ அல்லது முன் நம்முடைய பெற்றோர்களை முன்னிறுத்தியோ அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அல்லாஹுக்கு அல்லாஹ் வச்சு தான் என்ன செய்யணும்? நேர்ச்சை செய்யணும். இப்போ அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் ஏதேனும் நல்வழியில் செலவிட்டாலோ நேர்ச்சை செய்தாலோ அதை அல்லாஹ் அறிகிறான், அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை. அப்போது நாம் என்ன செய்யணும்? நேர்ச்சையை அல்லாஹ் அல்லாத பொருளுக்கு ஆக்கிட்டோம் அப்படின்னா அது அல்லாஹ் என்ன செய்யணும்? இணை வைப்பாக பதிவு செய்து பார்க்கின்றோம். ஒரு சம்பவத்தை அல்லாஹ் வரலாறை சொல்லி காட்டுகின்றான் குர்ஆன்ல. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வரலாறை சொல்லும்போது இம்ரானுடைய மனைவி என்ன செய்கிறாங்க? தன்னுடைய மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வயிற்றில் இருக்கும்போது நேர்ச்சை செஞ்சிடறாங்க. அல்லாஹ் இந்த குழந்தையை உனக்கு நான் என்ன செய்கிறேன், நேர்ச்சை செய்து விடுகிறேன் என்று சொல்வதை பார்க்கின்றோம். குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அந்த செய்தி பதிவு சொல்லப்பட்டிருக்கு. இறைவா, என் வயிற்றில் உள்ளதை உனக்காக நான் நேர்ச்சை செய்து விட்டேன். அல்லாஹுக்காக தான் நேர்ச்சை, வேறு எதற்காகவும் நேர்ச்சை கிடையாது.
நான் என்னுடைய வயிற்றில் உள்ளவற்றை உனக்காக நேர்ச்சை செய்துவிட்டேன், அது உனக்காக முழுமையாக அர்ப்பணிக்கப்படும், இதை என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் அறிந்தவன் என்று இம்ரானின் மனைவி கூறியதை நினைவூட்டுகிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், நபிகளாருக்கு சொல்கின்றார், அந்த மக்களுக்கு நீ நினைவூட்டுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் கூட என்ன செய்கிறாரு, நேர்ச்சையை அல்லாஹ்வுக்காக தான் செய்கிறார். ஆனால் இன்னைக்கு நாம் என்ன, நம்மளோட நேர்ச்சையெல்லாம் எப்படி இருக்கு? அல்லாஹ் அல்லாதவின் பெயர்கள் நேர்ச்சை செய்வதை ரொம்ப சர்வசாதாரணமாக இயல்பாக வச்சிருக்கோம். அப்போ அதை என்ன செய்யணும், மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அப்போ இன்னொரு செய்தி ஒன்று அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி புகாரில நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகத்தின் ஒரு பகுதியை மற்றொரு பகுதி தின்று தகர்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் மெஹராஜ் பயணம் போகும்போது நரகத்தையும் பார்க்குறாங்க, சொர்க்கத்தையும் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் நரகத்தினுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி என்ன செஞ்சிட்டு இருக்கு, தின்று தீர்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அங்கு ஒரு நபரை பார்த்ததா சொல்றாங்க. யார் அந்த நபர் அப்படின்னா, அம்ரு பின் ஆமிர் அல் குசாயி. இந்த நபரை அல்லாஹ் தூதர் அங்கே பார்க்குறாங்க. அவரை நரகத்தில் எப்படி பார்க்குறாங்கன்னா, தன்னுடைய குடலை பிடித்தவராக ஓடிக்கொண்டே இருக்கிறார். இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருப்பதை கண்டேன். அவர்தான் முதன் முதலாக ஒட்டகங்களை சிலைகளுக்கு நேர்ச்சை செய்தார். அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தி. நரகம் அப்படியே திண்டுக்கிட்டே இருக்கு. அந்த நரகத்தில் ஒரு மனிதர் அம்ர் என்று சொல்லக்கூடிய அம்ரு பின் ஆமிர் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் தன்னுடைய குடலை பிடித்தவராக அந்த நரகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார். அப்படி சுற்றி கொண்டிருக்கும் போது எதற்காக இவர் சுற்றி கொண்டிருக்கிறார் தெரியுமா? முதல் முதலாக ஒட்டகங்களை அல்லாஹ்வுக்கு நேர்ச்சை செய்து அறுத்துட்டு இருந்தாங்க. தன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் அறுத்து கொண்டிருந்தார்கள், நேர்ச்சையை அவனுக்கே உரித்தாக்கி கொண்டிருந்தார்கள். முதல் முதலாக இந்த மனிதர் தான் ஒட்டகங்களை சிலைகளுக்கு நேர்ச்சை செய்தார். அப்படி சிலைகளுக்கு நேர்ச்சை செய்ததின் காரணத்தினால் இன்றைக்கு எப்படி அலைகிறார் நரகத்தில் அத்தனை கொழுந்து விட்டது, தன்னை தானே திங்கக்கூடிய அளவிற்கு உஷ்ணம் நிறைந்த அந்த நரகத்திலே தன்னுடைய குடலை வெளியே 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 இழுத்து போடப்பட்ட தன்னுடைய குடலை கையில் சுருட்டியவராக கையில் பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார் என்று அல்லாஹ் செய்யக்கூடிய பார்க்கணும். அப்போ நேர்ச்சை என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். சில நேரங்களில் பார்ப்போம், தர்காக்களில் போயிட்டு நேர்ச்சை செய்வாங்க. அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா, நாங்கள் தர்காவில் தான் நேர்ச்சை செய்கிறோம், ஆனால் நேர்ச்சை எங்களோட நேர்ச்சை அல்லாஹுக்கு தான், அல்லாஹ்வின் பேராக தான் அறுக்கிறோம், அவனிடத்தான் நாங்கள் நேர்ச்சை செய்து அறுக்கிறோம் என்று சொல்வதை பார்க்கின்றோம். அதுக்கும் மார்க்கத்தில் தடை இருக்கு. நீங்கள் ஒரு இடத்தில் நேர்ச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கே இஸ்லாத்திற்கு முரணான எந்த காரணமும் நடக்கக்கூடிய எந்த காரியமும் நடக்கக்கூடாது. ஒரு முறை ஒரு மனிதன் என்ன செய்கிறார், அல்லாஹ்வின் தூதர்கிட்ட ஒரு இடத்தின் பெயரை சொல்லி நான் அந்த இடத்துல என்னுடைய நேர்ச்சை பிராணியை அறுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அல்லாஹ்வின் தூதர் கேட்குறாங்க, அங்கே ஏதாவது வேறு மத வழிபாட்டு சின்னங்கள் இருக்கான்னு கேட்குறாங்க.
வேறு ஏதாவது சிலைகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க நீங்கள் அங்கே அறுத்துங்க அப்படின்னு. அப்படி என்றால் அது போன்ற சம்பவங்கள், மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள், இஸ்லாத்தை இஸ்லாமிய அடிப்படை கொள்கையை தவிடுபடியாக்கக்கூடிய தர்கா வழிபாடு போன்ற அந்த இடங்களில் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹுக்காகவே நேர்ச்சையை நாம் என்ன செய்திருந்தாலும் அந்த பிராணிகளை அங்கே அறுக்கக்கூடாது. அப்போ இன்றைய செய்தியாக நாம் பார்த்திருப்பது, நேர்ச்சை அல்லாஹுக்குரியது, அறுத்து பலியிடுதலும் அல்லாஹுக்குரியது. இவை இரண்டையும் அல்லாஹ் அல்லாத மற்ற பொருளுக்கோ மற்ற மனிதர்களுக்கோ நாம் ஏற்படுத்தினோம் என்று சொன்னால், செய்தோம் என்று சொன்னால் அவை இணை வைப்பாகும். இந்த இணை வைப்பு நம்முடைய தொழுகை, வணக்கம், நோன்பு, ஜக்காத் போன்ற எல்லா விஷயங்களையும் அழித்தொழித்துவிடும். இணை வைக்கக்கூடியவர்கள் நன்மைகள் எல்லாம் என்ன செய்யணும், ஒன்றுமில்லாமல் போய்விடும். இணை வைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தடுத்து விட்டான், ஹராமாக்கி விட்டான் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே இது போன்ற இணை வைப்பு என்ற மாபாதக செயலிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். நம்மை அறியாமல் இது போன்ற செயல்கள் நம்மிடத்தில் வரும்போது கவனம் எடுத்து இதிலே கவனம் செலுத்தி இது போன்ற விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அப்படி விலகி இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.